கட்டி பிடிச்சா தாண்டா அந்த குளிருக்கு நல்லா இருக்கு. ஏ சேப்பிரியா இன்னும் சத்தமாவே கையில் இன்னும் ஆட வராதுல.
கையாட்டம் நின்று இருக்குமே அண்ணா. அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்.
இன்னுமே கை இங்கிட்ட ஆடு கச்ச கச்சா கச்ச. ஆ ஏ அப்போ தாண்டா புதுசுன்னு தெரியும்.
அந்த ஸ்டிக்கரை பீங்க.
பூரா லூசு போய் அவர் நம்ம ஊருக்கா கண்டிப்படிக்கா புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரியணும். இதுவும் செலெக்ஷன் பண்ண யாரு? மாமா ஜெகன் ஹோட்டல் குமரவேல்தான். நம்ம மாமா தான் இதுவும் செலெக்ஷன் பண்ண மாப்பிள்ளை யோசனை எடுக்கணும் அப்படின்னு. அதனால் அவர் நம்ம வாழ்க்கையில் நம்மெல்லாம் அவர் கிடைக்காத பரிசு தான் அவர். அதனால் அவரே பேசிக்கணும். நம்ம ஆளு சொல்ல அந்த ஆள்கிட்ட பணம் கணம் வாங்கியிருப்பான் அவளை அவரே பேசிக்கணும் மட்டும் சொல்லலை. ஆனால் நம்ம கட்டி பிடிச்சாலும் நமக்கு சந்தோஷம் வருது. நீ வாழ்க்கையே நல்லாயிருக்கும், வாழ்க்கை நல்லாயிருக்கும். கடைசியில் உள்ள போயிட்டா நீ என்ன செய்ய போறோம்னே தெரியும். என்ன வசனம் பேசணும்னு தெரியாமல் தான்டா நிற்கிறேன். ஹாய்
போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்தியா?
என்னென்ன ஆயின்னு சொன்னா அதான் போயிட்டு வந்துட்டேன்.
ஹாய் போனது கேட்கலாமா?
வேற என்ன கேட்டீங்க?
ஹாய்னா எப்போ வந்தியான்னு கேட்குறேன்.
நேற்று மத்தியானம் வந்தேன்.
நேற்று மத்தியானம் என்ன மயிலுக்கு வந்திய?
அந்த இதுக்கு தான் வந்தேன்.
அந்த எதுக்குன்னா எதுக்கு?
அந்த அதுக்கு இருக்குல்ல, அதுக்கு தான்.
ஏ அதுனா எதுக்குன்னு சொன்னா தானம்மா தெரியும்.
ஏ தேவையில்லாம பேசாத டொப்புரி வேண்டாம், பீக்கா மண்டை.
ஏ பணங்க மண்டை அதெல்லாம் வேற யார்ட்டாய் பேசு.
இதெல்லாம் நீ வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
சரி ஆயின்னு சொன்னா நீ வெளியே இருந்தா இல்லாம நான் கேட்டாங்க என்னவோ.
நீ எதுக்கு கேட்குற? நான் வெளியே இருக்கிறேன், வெளியே இல்லாமல் இருக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
ஏமா எனக்கு ஜோடியா வந்திருக்க, நீ வெளியே வெளியே போகலன்னா கூட்டிட்டு போகத்தான் கேட்குறேன்.
நீ கூட்டிட்டு போய் உன்னை நம்பி நான் கூட வந்துட்டாலும் உன்னைய கூட்டு போறதுக்கு நாலு நாய் குட்டியை வாங்கி கூட்டிட்டு தெரியலாம்.
ஏ அது நக்கும்ல, நான் நக்க மாட்டேன்ல.
எது நக்கும்?
பிய வேற மயிரா நக்கு.
சீ கரும, முகரைய பாரு முகரைய.
அப்ப நீ தான் சொன்ன நாய் நக்கு நாய் நக்கும்னு.
மிஸ்டர் கார்த்திக் ராஜா ஒழுக்கமா பேசுங்க.
இஞ்சாலே ஏ ஜெயப்பிரியா ஒழுக்கமா நீ பேசு.
ஏய் தினேதுரா
ஏ செய்ய வரியா புதுக்கோட்டை குளிர் நேரம் கச்சா கச்சா கச்சா.
என்ன? ஏ தினேதுரா வச்சு திணிச்சு முடியும் பாத்துக்க.
ஏ செய்ய வரியா, ஏ செய்ய வரியா, நீ வந்தியனா நீ வந்தியனா வச்சு நான் திணிச்சு விடுவேன்.
ஏ ஜெய வரியா இல்லடா செய்யப்பிரியா. எனக்கு கோவம் வச்சு இழுத்து வச்சு நறுக்க முடியும் பாத்துக்க.
ஏ இழுத்து நறுக்கையில நான்
என்ன என்ன பண்ணுவ?
நெருங்குடா நெருப்புடா. ஏய் வணக்கண்டா மாப்புள.
ஏ ஏ உங்க ஆளுகளா இருக்கான்னு ஓவரா பண்றியா?
ஏ வணக்கண்டா புள்ள.
ஏ என்ன வாயை பாரு, கிளியா சட்டி வாய் மாதிரியா இருக்கு.
நான் திணையத்துல வந்து கைமட்டி கார்த்திக் ராஜாடா.
முகரைய பாரு முகரைய. அப்படின்னா என்னடா?
பட்டம் பட்டம் பேரு வணக்கண்டா புள்ள.
இரு வரீங்க வா, என்னமோ சொன்னில, அதுக்கு என்ன அர்த்தம் மட்டும் சொல்லு.
அம்மா இது கை இருக்குல்ல, அதை சொல்ல சொல்லுவேன், வேற யாராவது என்ன திட்ட.
ஆமா இதை சும்மா சொல்லுங்க, யாரும் ஒன்றும் சொல்லுங்க.
இவ தாண்டா நைஸா கேப்பா, கடையில் அம்மா மாட்டி உள்ளது இவ தாண்டா.
தெரியாத சொல்லிக் கொடுக்கறதுக்கு தானே நீங்க வந்திருக்கீங்க.
சரி உனக்கு தெரியல யாம்ட்டு செல்ல எடுத்து பாரு.
எனக்கு தெரியல, நீங்க தானே சொல்லிக் கொடுக்கணும். ஓன் செல்லு எதுக்குற நான் எடுத்து பார்க்குறேன்?
தமிழ் செக்ஸ் வீடியோன்னு போட்டேன்னா கச்சா கச்சா கச்சான்னு வரும்.
ஆளை பார்த்தா டீசெண்டாக இருக்க, லொப்பத்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
அம்மா டீசெண்டாக இருக்க வந்தா லொப்பத்தனமா இருப்பேன்.
மூஞ்சியை பாரு, உள்ள போறத வெளில போட்டு, வெளில போறத உள்ள போட்டிருக்க.
ஏ உள்ள ஓட்டான்னா வெளியே ஓட்டான்னு என்கிட்ட உன்னைய போட்டா சரிதானே.
மூதேவி அதை மொதல் பிய்யி நீங்க போட்டுட்டாலும் யார் யா நீ மழை காலத்து நியூஸ் கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்க.
உங்கள்கிட்ட வந்துட்டா ஏ உனக்கு தான் பேச தெரியும், பேசாத.
இங்க பாரு, ஏ குண்டா என்னது என்னடா சொல்ற?
ஏ குண்டி ஆமா, எதுக்கு ஏற்றம்னா இறக்கம்.
எதுக்கு முனையா பேசுன்னு வேற மாதிரி பேசுன?
ஏ, நான் வேற மாதிரி, நான் பேச வரல, நாங்கெல்லாம் வேற மாதிரி.
ஏய் ஏய், வாய மூடியா முத, வாய மூடியா.
பாப்பமா. ஏ, நீ வாய மூடு.
ஏய்
ஏ ஏ சரி, ஆள் தெரியாம மோதுற.
என்ன பண்ற?
என்ன ஏன்னு சவுண்டு போட்டு? ஆம்பளை தானே நீ? ஒரு பொம்பளை புள்ள போல கூட்டத்துக்கு மத்தியில் நெஞ்சல் கையை கொடுத்து தள்ளுது. சும்மா பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குறேன். பதிலுக்கு நீனும் பிடிச்சி தள்ளுனே.
தள்ளுறா. ஏய் தள்ளுறா பாப்பா, ஏன் குண்டா அந்தடா.
உன் பேச்சு மயிரை மட்டும் கேட்கவே மாட்டேன்டா. சில அருந்தாங்க துறையரசத்துல நீனு ரத்தனப்பா பண்ண விலை தள்ளுறான்னு சொல்ல சண்டையில மாட்டி அது ஒப்பாரி வச்சு சண்டை வர. ஏ ஜெயப்பிரியா, நானும் தள்ள தெரியாம இல்ல.
ஆமா, நீங்க தள்ளிட்டாலும் இங்க உட்காந்தாலே முத எந்திரிக்க முடியாது.
நான் அஞ்சாறு எங்க மேடையில வச்சு தள்ளணும்.
ஏய்
மேடையில வச்சு தள்ளினா என் பங்காளி எல்லாம் வரிசையில வந்து தள்ளுவாங்க.
போட்டேன்னு வச்சுக்க.
ரூமுக்குள்ள தள்ளா யாருக்கும் தெரியாது.
நீ ரூமுக்குள்ள தள்ளு, எதுக்குள்ள தள்ளு, நீ தள்ள முடியுமா முத?
அடி சீவி சிறுக்க ரத்த சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பட்டு வைத்து
அம்மா வாமா
வாமா
அம்மா வாமா வாமா
வாமா வாமா
ஜெயப்பிரியா ஒரு தடவை வாமா.
என்னடா கூப்பிடுற?
ஒரு தடவை வாமா.
12 காலுக்கு எதுக்கு கூப்பிடுவாங்க ஜெயப்பிரியா வாமா.
அதுதான்டா எதுக்குடா கூப்பிடுற?
இந்த நேரம் லைட் ஆப்பு எப்பறமா நீ ஆப்பு.
ஏய் ஏய் ஏய், யாரும் இருடா.
எல்லோருக்கும் வணக்கம். எங்களுடைய சென்னையைச் சேர்ந்த தென்னிந்திய இளைஞர் சங்கத்தினுடைய துணைத் தலைவருமான
களையெடுக்க போகையிலே
அடி அத்த மக வருவான்னு ஆசையோட காத்திருந்தேன்.
அத்தமக வருமானு ஆசையோட காத்திருக்கேன்.
ஏ
பாய் ஓ பாய்
ஓ டேய்
பாய் பாய் ஓ பாய்.
டேய் டேய், என்னடா ஓ பாய் பி பாயின்னு? பாய்னா பாயின்னு சொல்லு.
அப்படி இல்லைங்க, ஒரு ஆளை கூப்பிடுறோம்.
ஆ
ஏ சின்னசாமி அப்படின்னு இது பாய் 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 சொல்ல முடியாதுல.
ஓஹோ,
அதே ஆளுகளை கூப்பிட்டு பாய் பாய் ஓ பாய்.
என்னடா நடக்குது? ஓ
இந்த பாயில படுத்தா கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் முடியும்.
அப்புறம் வாங்கணும் மாணவனா வாய யாரோட படுக்கணும்?
இந்த பாயில படுத்தா கல்யாணம். பாய் வேணுமா
அந்த பிள்ளை கொடுங்க முதல்ல, அதுக்கு தான் கல்யாணம் முடியணும்.
உங்களுக்கு? கல்யாணம் முடிஞ்சா? ஓ கல்யாணம் ஆகலையா? ஐயோ, ஏ மசுறு தொங்கறத சொல்றாரு.
கல்யாணம் ஆளுங்கிறீங்க தொங்கிருச்சு.
முகரைய பாரு, முகரைய.
அண்ணே, அக்காவுக்கு பாய் வாங்கி கொடுங்க.
ஏங்க அக்கா,
எதுக்குப்பா தம்பி நீ எதுக்கு வாங்கி கொடுக்க சொல்றான்னு தெரியுது. அக்காவுக்கு பாய் வாங்கி கொடுத்து என்னைய படுக்க சொல்லி நீ அக்கா ஜோலி வைக்கலாம்னு.
நீ படுக்கிறதுக்கு ஒரு பாய் போதுமா? ரெண்டு பாய் வாங்கி விற்கணும்.
ஐயா, நம்மளுக்கு சோழியே பாய் வைக்கிறதாங்க.
ஏங்க நீங்க ஒரு பாய் எவ்வளோ, ரெண்டு பாய் எவ்வளோ?
ஒரு பாய் 1.5 ரூபா தான்.
என்னது
1.5 ரூபா.
என்ன இவ்வளவு சீப்பா சொல்றாரு?
டேய் ஒரு பாய்
1.5 ரூபா தாக்குறாரு. என்னது என்னையா சொல்லி தொலைகிற?
நம்ம கம்பெனிங்க, நம்ம கம்பெனி வீட்டு கம்பெனி தாங்க.
அண்ணா இதை கொஞ்சம் நல்லா ஏத்துக்கணும், ஏதோ பேசா இருக்க மாதிரி இருக்கு. ஆ வீட்டு கம்பெனி.
பூரா நம்ம அப்பா அம்மா என் தங்கச்சி தம்பி எல்லாமே நாங்களா வறுத்துக்கிறோம், நாங்களா பின்னிக்கிறோம். நூல் எல்லாமே நாங்கள் தான் சொந்த வியாபாரம்.
நீங்களாம் அறுத்துக்குவீங்க, நீங்களாம் பின்னிக்குவீங்க.
ஆமாம்மா, எங்க குடும்பம் பாய் கம்பெனியில பெரிய கம்பெனி, படுக்க பாய்
அவன் நாங்களா பின்னிக்கிறோம்.
படுக்க பாயா?
அது மாதிரி உங்களுக்கு
பெரட்டி அடிக்கலாம்.
இதுல எத்தனை பேர் படுக்கலாம்?
நீங்க இதுல 5 பேர் படுக்கலாம், நீங்க ஒரு ஆள் படுத்தா போதும்.
அண்ணே பாய வர நான் தான் சொல்றானே.
ஏண்டா கிறுக்கு பாயல, 5 பேர் எப்படா படுக்க முடியும்?
சரியா சரியா
என்னடா லூசு தனமா பேசிக்கிட்டு இருக்க?
சரி, அண்ணன் பேசுறேன், அண்ணன் பேசுங்க.
இதுல எத்தனை பேர் படுக்க முடியும்னு நீங்க?
ஓ ஓ பாய்காரே பாய்,
ஐயா, நீங்களும் அப்படித்தான் கூப்பிடுறீங்க.
நீ அப்படித்தானே சொல்லிக்கிட்டு வந்த?
ஆமா ஆமா ஐயா, ஆத்தா இதுல ஒரு ஆளு படுக்க, ரெண்டு ஆளு படுக்கலாம்.
என்னங்க
உங்களை தந்தை மாதிரி நான் விரிச்சு கூட காமிக்கிறேன்.
ரெண்டா எங்க விரிச்சு காட்டுங்க, நான் நம்ப மாட்டேன்.
ஏய் ஏன்னா தம்பி தொழில சுத்தமா இருப்பாப்புல.
ஏன் இரியா, அமைதியாரியா, அமைதியாரியா, நான் உன்னை நம்ப மாட்டேன். பாயை விரிச்சு காட்டுங்க.
ஐயா, நான் விரிக்கிறதுல ரெண்டு பேரும் என்ன
நிஜமா 2 பேர் படுக்கலாமா? எங்க பாயை வேகமா விரிங்க.
அடிக்க போறாங்க.
யார் அந்த பாய்க்காரு?
படுத்து பாருங்க.
நான் எப்படிங்க படுக்க முடியும்? 2 பேர் படுக்கலாம் சொன்னீங்களா?
ஏய் சேப்பிரியா வாமா, சேப்பிரியா வா.
ஒரு ஆளு படுத்தாச்சு, இன்னொரு ஆளு.
அண்ணே அண்ணே, ஏய் ஏப்பா பாய் சரியில்லையா? பாய் சரியில்லையா இல்லை என் வாய் சரியில்லையா?
ஏய் என்ன கீழே சொரிஞ்சுக்கிட்டு இருக்க?
அரிக்குதுல.
ஏய் படுக்கிற பாயில படையா.
இது 3 பேர் படுக்கலாங்க.
3 பேர் எப்படி படுக்க முடியும்?
நீங்க படுத்துக்காம படுப்பா படுங்க. ஏ போப்பா, ஏ உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு. அப்பாடா போ, கோளாரப்பா, பின்னாடி வருது வண்டி. ஆத்தா பாய் வேணுமா வேணாமா?
எனக்கு பாய் வேணாம், போங்க.
ஏன்
ஐயா எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க 2 பேரும் படுத்து காட்டுங்க, நான் அப்புறம் சொல்றேன்.
சந்தேகமா இருக்கா?
போத நீ படு, நீ இங்க படு, நீ படுங்க, இங்க வாங்க நீ.
நான் படுக்கிறேன்.
ஏய் இது என்னடா கருமம்? நாடகம் வந்து என்னடா
சேப்பிரியா சேப்பிரியா வாமா, சேப்பிரியா.
அண்ணே பாய வரத்தை கெடுக்காதீங்கண்ணே.
என்ன நீங்க தான்
ஏண்டா உன் கூட நாடகத்துக்கு வந்து என்னென்ன கன்றாவியெல்லாம் நான் பார்க்க முடியும்?
அண்ணே நம்ம பாய் வியாபாரம் வந்து பொம்பளைக்கு மட்டும்தானே, ஆம்பளைக்கெல்லாம் விற்க முடியாது.
என்ன அப்படி விற்கிறா?
நீ காசே கொடுத்தாலும் எனக்கு வேணாம். உன் காசெல்லாம் வாங்கி நான் அப்படி பொழ பொழைக்க வேணாம். நான் பொம்பளை வியாபாரம்.
இருங்க வரேன். உனக்கு பாய் வேணுமா? ஏ இரியா.
அண்ணா நீங்க பாய் எவ்வளவு சொல்றீங்க?
உங்களுக்கு நான் விலைய சொல்லலையே தலைவா. உங்கள்கிட்ட யாரு நான் பாய் கொடுத்தது?
ஏங்க அவங்களுக்குன்னா பாய் எவ்வளோ, எனக்குன்னா பாய் எவ்வளோ?
உங்களுக்கு நான் ஓசியா கூட தருவேன்.
ஏ எனக்கு ஓசியா தருவாயா?
ஏ தனப்பிரியா, ஐயோ
செனப்பிரியா இல்லையா, ஜெயப்பிரியாயா?
உனக்கு நான் இந்த பாயை மட்டுமா தர்றேன்றேன்.
அண்ணா எனக்கு ஒரு பாய் கொடுங்கண்ணே.
ஏய் போப்பா போ, யாரு போ உனக்கு பாய் தரன்றது?
ஏய் என்னடா நான் கேட்டா முறைக்கிறேன், அந்த புள்ள கேட்டா இதுங்கிற.
அந்த பிள்ளை அதான்.
ஏய் காசு இல்லாம ஓசியா வாங்குறேன்னு சொல்றியா?
இல்ல காசு கொடுத்தேன் அண்ணே, காசு எவ்வளோ இருந்தாலும் நான் கொடுத்துறேனே. என்னடா கிளை வருதுங்க.
ஐயோ
என்னடா பாய் வியாபாரி தலை தரிச்சு ஓடுறேன்.
என்ன கிளவி வருதுன்னு சொன்னாங்க, எல்லா பாயும் தூக்கி சுட்டிட்டாரு.
பின்னால வருது எவன் மட்டும் தெரியாம தூக்கிட்டு வந்துட்டான் முண்டை.
ஏய் கிளவி தரையில படுத்து கிடக்காயா?
அந்த பாய் அந்த கிழவிக்கு தெரியாம.
என்ன உங்க வியாபாரம் முடிஞ்சா?
யார் வியாபாரம் பார்த்தது?
இங்கே திரும்பி பின்னாடி திரும்பி அங்கே அந்த பாட்டியோட நரைச்ச முடிய பாரு.
சாந்தா சாந்தா சாயிர பக்கம் சாயிர சம்பரி ஆடுகளா.
சாஞ்சா சாகிற பக்கம் சாகிர மாதிரி ஆடுகளா.
சாந்தா ஏ சாந்தா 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 சாயிர பக்கம் சாயிர சம்பரி ஆடுகளா. பாய் விற்க தானே வந்த, அவனேக்க அடிச்சுக்கிட்டு இருக்க. நீ எப்படி ஆடுற? என்ன பாட்டு பாட சொல்லிட்டு இவன் அடிக்கலாம்னு.
வேற என்ன?
ஐயே
சாந்தா சாந்தா சாயிர பக்கம் சாயிர சம்பரி ஆடுகளா.
சாஞ்சா சாகிற பக்கம் சாகிர மாதிரி ஆடுகளா. சாய வெளுத்து பழைய எடுகளா பழைய எடுகளா.
மக்கர டேய் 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 ஒன்றும் இல்லைம்மா, மாத்திரை இப்பத்தான் போட்டேன், வேலை குயிக் ஆகிக்கிட்டு கொடியா.
ஆமா,
டேய் டேய் நீ டேய்
இப்படி இப்படி பொத்து பொத்து அடிக்கிறா.
எதுக்குடா மாத்திரை போட்ட?
அடே இவன் அடிக்கிற பதிலா என்ன அடிய
என்னடா வாடா வாடா. இடியாப்பம்ல வைக்க கூடாது.
ஏய் நீ எதுக்கு பக்கத்துல போனா அவன் எப்படி?
ஏன்னா நாங்க எப்படி இடியாப்பம்ன்றோம், நீங்க இடியாப்பம். ஏ இடியாப்பம் அல்ல வா.
10 ரூபா தாரே ஒரு வடை பதட்டும் தாரே.
போட பக்கம் போமா.
ஒத்தருவா வேண்டாம் உன்னை பதட்ட வேண்டாம். ஒத்துக்கிற மாட்டேனே பதுக்கி இல்ல மாமா.
10 ரூபா தாரே ஒரு பதட்டும் தாரே. 10:30 மணிக்கு மேலே நீ வெத்தலை காட்டுக்கு வாயா.
இவனும் கட்டி பிடிக்க மாட்டேன், இவனும் கட்டி பிடிக்க மாட்டேன், என்னையும் கட்டி பிடிக்க விட மாட்டேன். என்னைக்கோ நடந்து நல்ல சூப்பர் புள்ள வர்றது.
ஏன் அதுக்கா என்ன அடிக்க வர?
என்னதான் பிரச்சனை?
என்னடா போடா
இங்க வாயா, இங்க வா, பக்கத்துல வா. வா வா, ரத்தம் வருது.
ஐயோ வான்னு சொல்லிட்டியே, வா. அப்படித்தான்
நான் பொம்பளை போல நல்லா சிரிச்சுக்கிட்டு போவேன்.
அண்ணே.
ஓ
ஒண்ணு
ஐயா, இவனோட பழக்கத்தை குறைச்சிக்கிறோம்டா.
அண்ணே, எனக்கு அந்த பிள்ளை கூட வேணாம், எனக்கு நீ இருந்தா போதும்.
ஆ அப்படியே நீ நானும் டேய் நீ நானும் கிட்டி தான் அடிக்கலாம். இனிமே இவனோட ரூம்ல தக்கப்படாதடா. என்ன ஒரு மாதிரியா தடவுறேன், டான்ஸ் கிடைக்கலாம், என்ன ஏறி அடிச்சிருவான் அவனை. என்னம்மா என்ன ஏற்கிற,
என்னமா என்னை கேட்கிற, எதுக்கு போட்டிய பாக்குற,
என்னம்மா ஹலோ, என்னம்மா என்ன ஏற்கிற, ஏட்டுக்கு போட்டு அடிக்கிற நிக்கிற மா என்னம்மா தெரிஞ்சு போ,
என்னமா
அறுத்துக்கிட்டு கையை வெட்டினா கூட விட மாட்டாங்க.
கொல்லாம விட மாட்டேன்.
இங்க வா, இங்க வா, ஓனா இங்க வா, இங்க வா.
என்னம்மா என்ன கேட்கிற
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கலையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி ஏத்தி இப்படி உட்காந்துக்கிறான்.
அம்மா? அம்மா அப்ப நினைக்காங்க ஆளை பார்த்து பையன் பழக்க வழக்கத்தில்.
இங்க ரத்தம் வருதுன்னு கையை கிடிச்சு சொல்லிட்டே நீ வா வா, செய்யறதுக்கு வான்னு கூப்பிடுறாரு.
அம்மா மொத அடிக்க ரத்தம் வரந்தா அதான் ஒரிஜினல்.
என்னடா சொல்ற? ஏண்டா
டேய் ஆம்பளைக்கு நிர்ணயிச்சாடா.
நீ ஏன் என் பக்கத்துல வர மாட்டேங்கிற? இங்க வா, இங்க வாயா,
கப்பலிங்க இல்ல.
இங்க வாயா.
அடிய கம்மக்கார
ஏ கம்மாக்கார
கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறையடி, சும்மா நின்னு சும்மா நின்னு பேசினாக்க என்னத்தா.
போற அடி பொண்ணாத்தா. டேய் சூப்பரா இருக்குடா.
ஏண்டா முகரைய பத்தி ஆட மாட்டியாடா?
உனக்கு மட்டும் நல்ல படந்த முகமா இருக்கு. இந்த புள்ள ஏற்கனவே இளநீ ஊத்துன.
அருளண்ணே, ஐயானே, கப்பலிங்க வந்து என்னான்னு விளக்கம் சொல்லணுமா?
அப்பா
பின்னாடி வா, பின்னாடி வா. ஏ கேமரா போற ஆஃப் பண்ணுப்பா, கேமரா போற ஆஃப் பண்ணு. அத்தா தாய் குழம்புலாம் எந்திரிச்சு போருங்க. இந்த பையனுக்கு கப்பலிங்க பற்றி சொல்லிக்கிறேன். எந்திரிச்சு பார்த்தா அப்பா நாடா காண்டு இருக்காங்க, நீ காசை வாங்கு. எப்படி விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
இல்ல உனக்கு அன்பளிப்பு கொடுக்குறேன். சொல்லிடுறியா திருமண பேரு
நாவல் ஏய் படுத்து சொல்லியா
தெரியல எனக்கு. நா வ இல் கனி வேடச்சந்தூர்.
பொழந்து போச்சு.
நீ படி.
நாவல் கனியான் மடம் ஆர் தீபன் ஆர் சூர்யா அவர்கள் எனக்கு 50 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அணிந்த வணக்கம். ஏய் 50 ரூபா தர வரையா? ஏ வேலைக்கு வரையான்னு கேட்டோமா?
எங்கடா கூப்பிடுற என்னைய?
ஏ வேலைக்கு வரையான்னு கேட்டோமா?
என்ன வேலைக்கு வர? அந்த 50 ரூபாய் கொடுத்து என்ன வேலை பார்க்க சொல்ற நீ?
அம்மா அவர் தோட்டத்துல மல்லி ஓட்டிருக்காரு.
வாயா.
அட என்ன பொம்பளை பிள்ளை கூட்டம் வர மாட்டியா?
வருவேன்.
நீ பக்கத்துல வா.
பொம்பளை பிள்ளை கூப்பிடக்கூடாதுமா.
அட இங்க வாயா.
நீ வம்பா கூப்பிடக்கூடாது. அது அது நீ கூப்பிட்டல வேலைக்கு நல்லா இருக்காது.
நீ ஏன் என் பக்கத்துல வர மாட்டேங்க? இங்க பாரு, இங்க பாரு, ஏய் இங்க பாரு. இதெல்லாம் சொரிய கொடுத்த மாடு.
ஏய் நல்லா இங்க நீ வா, கட்டிப்பிடி.
என்ன கூப்பிட்டாலும் பேசாம
அவனே கூப்பிடுற, என்னைய கூப்பிட மாட்டேங்கிற.
நீ ஏதாவது பண்ணி விடுவீங்க.
சரி 10 வருஷமா நான் இருக்கேன், ஒரு நாளோட கூப்பிட மாட்டேங்கிறேன். அவன் இப்போ வந்தாலும் வா வா வாங்குறேன்.
வாய பாரு, கிளியா குத்தி வாய் மாதிரி.
அதுலயே தெரிஞ்சுக்க, இங்க ஒண்ணும் தங்கது இல்லைன்னு அர்த்தம்.
சங்கதி இல்ல, நீ மாத்திரை ஓடல பார்த்துருக்கா. சாந்தா அடிய கம்மக்கார ஓரத்தில நத்தா கண்டுக்காம போறியா நீ பொண்ணாத்தா. ஏ ஏ பாகான
பாகானே
ஏ அப்பா
நீங்க ஏன் சார் கையை கட்டுறீங்க?
நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், உனக்கு மட்டும் பயப்பட வேண்டியதா இருக்கு. திடீர்னு
இங்க வா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க வா. அது ஏன் அவர் பக்கத்துல வந்தா இப்படி கையை வச்சுக்கிறியே? ஏன் இல்லையே, மரியாதை கொடுக்குற மாதிரி தெரியலையே.
மரியாதை அண்ணனுக்கு மரியாதையை கருத்து புரியாமே, அதுக்கு தான் மரியாதை அளிக்கிறேன்.
பெரிய திருத்தவாயே.
இதுக்கு பாதுகாப்பு. நீனு பார்த்து கை வச்சுக்க.
இங்க வர மாட்டாப்புல, அதனால ஒன்றும் பயம் இல்லை.
அவனுக்கு தெரியுமல்ல.
வந்தா சிரமம் அவருக்கு தான், பாத்துக்க.
அண்ணே கையை கட்டாம பாடுங்கண்ணே.
இல்லப்பா, உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன் அண்ணே. உனக்கு மரியாதை கொடுத்தேன் நான் எப்பவுமே.
சரி பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஏ வாகான ஆலமரம் ஆலமரம்
பாகான ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
அண்ணே மருதமணி அண்ணே, நீங்க எங்கிட்ட வந்து அந்த பிள்ளைய அங்கிட்டு விடுங்க. அந்த பிள்ளைய நடுவுல, அந்த பிள்ளைய சென்டர்ல விடுங்க.
அந்த பையன் கரெக்டா செய்யறான்டா. ஏ
நடுவுல விடுங்கன்னு சொல்ல பார்த்தோம்னா.
ஆனா அவன் ஆள் பார்த்தான் சொல்றேன்.
ஆமா
டான்ஸ் ஒல்லியா இருந்தா நிக்க சொல்ல மாட்டேன். ஆள் நல்லா இருக்குன்னு ஏத்தி வச்சு புத்தியில பார்க்கலாம்னு.
அண்ணே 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 மாறி நில்லு.
ஜெயபிரியாவுக்கு சிமெண்ட் மட்டும் நல்லா இருக்கா?
சிவனு சிவனு ஏ என்ன பாட்டு பாட்டுனா வாகான
அண்ணே அண்ணே மாறி ஆடுங்கண்ணே.
ஏண்டா ஆடுறாதான் என்னடா பாத்துக்கிட்டே இருக்க?
அப்படியே அந்த பிள்ளை காசு அப்படியே தொங்குது வர்ற. அதான் டொங்காசு.
என்னன்னு கேளியா?
அண்ணே அண்ணே, நம்ம நாடாதுக்குள்ள ஜெயப்பிரியாவே போடுங்கண்ணே.
சிமெண்ட் முடியாது அண்ணே. ஜெயபிரியாவை அதுக்கு தானே போடுறது.
அண்ணே என்ன நாடாத்துல போறியா, நம்ம போட முடியல.
முகரைய பாரு, மூஞ்சி மோரே. ஜெயபிரியாவை எதுக்கு போறதுன்னு சொன்னேன்?
செய்ய வரியாண்டுதே
நசுக்க முடியாது, ஒழுங்கா பாடு.
அதுக்குன்னா
ஆட்டா அடி பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச சொத்து வேணாண்டி. ஏ பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச சொத்து வேணாண்டி, சத்தியமா நீ இல்லாட்டா செத்து போவேண்டி. பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச
நான் இல்லைன்னா செத்து போயிருவீங்களா?
சத்தியமா நீ இல்லைனாலும் என் வாழ்க்கையே
நிஜமா?
வாழ்க்கையில்
ஏ ராசா,
வாழ்க்கையில் என்றால் அவன் உலகே இல்லை.
ஏன் கையை சேர்த்து வர பிடிச்சது.
ஏய்
அங்கடே போ.
ஏண்டா அங்கிட்டு பிடிச்சா கூட சரி.
உடனே பிச்சு முடிய பக்கத்துல வந்தீங்கன்னா ஓடி போயிரு.
இல்லைம்மா, இவன் வந்து இட்லி ஊத்துறதுல ஃபேமஸ்.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா உன் பொந்துலன்னா வாய வைக்க.
என்னடா பாட்டு பாடுற?
உனக்கு இந்த பாட்டை சொல்லி கொடுத்தது யாரு?
எனக்கா இது கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாட்டா? இல்லை, அண்ணன் அருளண்ணன் எழுதின பாட்டு.
என்னது?
அண்ணன் அருளண்ணன் எழுதின பாட்டு.
சீ
ஆமா ஆமா ஐயா, அவங்க உங்களுக்கெல்லாம் ஜாலு ஊத்துனாங்க, எனக்கு மட்டும் போடல.
என்ன இந்த இருக்கியா கலப்பற பொன்னாடை எடுத்துக்க போட்டு
என்னவா இருக்கா? எங்கள் துணைத் தலைவர் கருணாசா ஐயா அவர்கள் இங்கே மேடைக்கு வந்திருக்காங்க. ஆனால் மேடைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தா வரமாட்டேன்றாங்க.
இந்த வந்து வந்துடுவாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பொன்னாடை போத்துவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த இருக்கு இருக்கு இருக்கு.
உள்ளே இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏ வாடா, இருக்கட்டும், ஏழை வாடா. நேற்று ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா. அத்தா அத்தா பச்சை கிளி.
ஏய் அச்சா அச்சா பச்சை கிளிடா, ஏன்டா போட்டு பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்புறம் நான் கருத்த கிளி சொன்னேன்? நானும் பச்சை கிளி தானே சொன்னேனா?
எங்கு பப்பனா இருந்து கொண்டிருக்க எனது பாசமிகு அன்பு மைத்தனர் மருதமணி அவர்களுக்கு தென்னிந்திய சங்கத்துடைய துணைத் தலைவர் அன்புனார் கருணாஸ் அன்புனார் சார்பாக பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
கொடூரமா மருதமணி பய எங்களுக்கெல்லாம். ஏய் நீ முன்னவாமா, ஏய் நீ முன்னவாமா, ஏய் வா விளையாடாத. இன்னைக்கு பூரா ஆளுக்கு பூரா பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்திருக்காங்க. ஆமா ஐயா கவி,
ஏங்க குட்டியை திருப்பிட்டே பேசுறீங்க? நேரா பார்த்து பேசுங்க.
ஏய் உன்னை பார்க்கல நான் பேச்சே வராதுமா.
சரி விடுங்க, நான் உங்க பக்கத்துல நிக்கிறேன்.
மருதமணி பயலுங்க கொடூரமா பயலுகளை 10 பேரை கூட்டுக்கிறேன். அப்புறம் இப்போ ஒன்று அப்போ ஒன்று. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி. ஏ நீ முன்ன வாமா,
ஏமா நல்ல பையனா இருக்காரு, உன்னை முன்னால் வர சொல்றாரு. ஆமா
பயப்படல, நீங்க எதுக்குமா நான் எதுக்கு பயப்படுறேன்? ஏய் என்னப்பா நானும் பண்ணவா? வா வா தலைவா, நான் அப்படி பண்ணா புரிஞ்சு பின்னாடி அருவா எடுத்து நீட்டு தலைவா, நீ சொல்லிட்டு போயிடுவ.
இல்லை
அப்படி பண்ணுன்னு நீ வாடு போயிடுவ. அவன் என் புருஷன் வாயில பண்ண வச்சாங்க.
இவன் பாட்டில் சொல்லிட்டு இருந்தாலும் சில பைக் எடுத்து 12:45 கிளம்பி போயிடுறேன்.
உண்மையிலேயே இளைஞர்களை தான் என் வாழ்க்கைக்கு எனக்கு வாழ வைக்கிறது, எனக்கு இவ்வளோ சந்தோஷமாக வாழ வைக்கிறது என்னை பார்த்தா இளைஞர்கள் தான். இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும் மருதமணி பயல்க கொடூரமா. அப்போ ஒன்று இப்போ ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று
எங்க ஒண்ணு
அங்கே ஒன்று இல்லைடா, அங்கே ரெண்டுடா.
ஏ ரெண்டா. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய ஏய் கொஞ்ச நேரம் இருமா ஐயா சொல்லிக்கிறேன்.
நான் ஒண்ணுமே பண்ணலையா?
தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன ஒரு 1000 ரூபா தருவாருன்னு பார்த்தேன், எப்படி வாங்கிக்கிறோம், நம்ம ஐயா தானே
இன்னும் கொஞ்ச நாள் நம்ம படத்தில் நடிக்க போகிறோம்.
கூட்டு போவார்.
ஆ
அவர் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆசி வாங்கிக்கிடுவோம்.
ஆ சரி.
எப்பா இந்த யூடியூப் சேனல் இல்லைன்னா எங்களை இந்த உலகத்துக்கு தெரியாது, அது உண்மையான வார்த்தை. யூடியூப் சேனல் மூலமாக தான் இந்த நாங்கள் உலகம் பூரா தெரிஞ்சு வர்றோம். நல்ல முறையில் உங்கள் காலுக்கு பூரா தொட்டு கும்பிட்றேன். நாங்கள் அப்போக்கப்போ ஏதாவது வார்த்தை பேசணும்னா கட் பண்ணி போடுங்க.
ஆமாம், மொதல் அதை செய்யுங்க, சென்சாரில் கட் பண்ணிடுங்க.
நாங்கள் ஏதாவது சிரிக்கிறதுக்கு எங்கள் மானத்தை விற்று உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக பேசி போடுறோம். இதை உட்காந்து பெரிய அப்படியே ஞானி மாதிரி கவிதையாக எழுதுறாங்க.
கமாண்ட்ல ஒரு லைன்லாம் இல்லை, 10 லைன் 11 லைன்.
அதுலேயே
வீட்டில் பொண்டாட்டிக்கு மிளகாத்தூள் வாங்கி கொடுக்க மாட்டேன். அவன் கமாண்டு ஓட பாரு, நீ தான் பிரிச்சாரு, சேப்பிரியா குண்டி தான் பெருசாக இருக்கு. அவன் கார்த்திக் ராஜா ஒரு மயிருக்கும் இல்லை, 10 பைசா புண்ணியம் இல்லை, கோடி கோடியா சம்பாதிக்க அவனவோ முண்டை செல்லு ரீசார்ஜ் பண்ண வழி இருக்காது, உட்காந்து படுத்துக்கிட்டு இப்படி பேசுறவன் நேருக்கு நேரில் பேசுறேன்.
அது மாதிரி யூடியூப் சேனல் எடுங்க, உங்கள் குடும்பமாக நல்லா இருக்கணும். உங்களும் நீங்களும் அதுக்கு ஒரு பொழப்பு, நாங்களும் பொழப்புக்காகத்தான் இது.
உண்மை
நாங்கள் பொழப்புக்காக கூத்தாடுறோம், நீங்கள் வகரு கஞ்சி குடிக்கிறதுக்காக யூடியூப் சேனல் எடுக்கிறீங்க. ஏதாவது கட் பண்ணி போடுங்க. நான்லாம் அசிங்கமாக பேச மாட்டேன்.
அதெல்லாம் ஐயா அவர் வாயில வராது, நோத்தானமான இடையில.
எப்போ
பேச மாட்டீங்க, ஆனால் செய்வீங்களா?
ஆமாம், அப்புறம் பேசாதால் தான் செய்வேன்.
அப்படியே அப்படி ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கணும். யாரும் கமான்னு போடாதீங்கய்யா. நான் என்னையா பண்ணேன் உங்களை பாவத்தை? உங்கள்கிட்ட 1000 ரூபா வாங்கிட்டு கொடுக்காம இருந்துக்கிட்டேனா, இல்லை 1000 ரூபா ஏமாற்றி வாங்கினேண்ணா?
இதை கட் பண்ணி ஷார்ட் வீடியோவில் போட்டு கொடுக்க.
ஏதோ இங்கே போடுற பவுருக்கு கூலி அவ்வளோதான். நான் உங்களை ஒன்றும் ஏமாத்தலை. ஏதோ சிரிக்கிறீங்க, இந்த சிரிப்பு எங்கேயாவது என்னை பார்த்தோன்னு சிரிக்கிறீங்கல்ல, அது போத்தாதா? அதுக்கு மேலே ஐயா உங்களுக்கு வேணும். கமாண்டு உட்காந்துட்டு எழுதுறேன். ஆனால் கமாண்டு என்னை எழுதுனவன் நாசமாக போயிடுவேன்.
இன்னைக்கு சொல்கிறேன், கமாண்ட் என்னை தப்பு தவறா எழுதுனவன் நாசமாக போயிடும், அவர் குடும்பம் பூரா நாசமாக போயிடும்னு சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ஐயா, இங்கே கூடியிருக்கிற இளைஞர் நற்பண்பத்தார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும், எங்களையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கும், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், காவல்துறை அத்தனை பேர்த்துக்கும், இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழு சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம். ஐயா காந்திராஜா, இங்கே வா. இன்னைக்கு வந்து மிதமான நடிகர் யாரும் வரல.
ஆமா,
வேலன் வேடன் விருத்தன்னு சொன்னால், காளிமுத்துன்னு சொன்னால் பேரும் புகழும் பெற்றவர்.
ஆமா,
அக்கா தங்கச்சி அனிதா அவர்கள் ரொம்ப பேசக்கூடியவங்க.
ஆமா,
கவிராஜ் ஐயா அவங்க அப்படியே வாரி வழங்கக்கூடியவங்க.
அவனுக்கு சொல்ல தெரியல,
வார்த்தையில வாரி. அவரெல்லாம் நம்ம சொல்றதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கா?
அதை சொல்லு.
அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் நம்ம பேசுக்க தகுதி இல்லை.
ரைட்டு,
அதுவாது இங்கே இந்த ஏரியா எப்படி ஏரியா, கதையை வெறும் நாடகத்தை ரசிக்கக்கூடிய ஏரியா.
நல்லா நாடகத்தை நல்லா ரசிக்கக்கூடிய பகுதி.
நம்ம தலைவர் வேறு வந்திருக்காரு, அவர் எல்லாரும் பார்க்கணும். அதுவாது நம்ம டப்பு டப்புன்னு உள்ள வரணும்.
எங்கு புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க,
இங்கு நானு நான் துவங்க,
ஆண்டுவங்க
அன்னையான சுந்தரியே யான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே. எங்கு புகழ் துவங்க போடுறா, எங்கு புகழ் துவங்க இங்கு நானு நான் துவங்க, இங்கு நானு.
இங்கு நானு நான் துவங்க, எங்கு புகழ் துவங்க, எங்கு நானு நான் துவங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதையை காணோமே.
அம்மா செய்யும் தொழிலே நம்ம செய்யறது எது? சிரிப்பு தாங்க முடியாது.
பல்லு பூரா போச்சே, எகனு இருக்குன்னு தெரியாது. ஒண்ணுக்கு அப்ப
இரு விடு, லேசுவாசம் ஏதோ ஒன்று செய்யறாரு.
தெரியுதுப்பா. நீ முக்காட போட்டு உட்காந்துருப்ப, நீ கதை உட்காரல எப்படியா?
இங்க வாங்க. அதெல்லாம் நமக்கு என்ன மாதிரி தெய்வம் மாதிரி.
யாரு? ஆமா ஆமா, தொழில் சாமான் எல்லாமே
பக்கம் என்ன நமக்கு தெய்வம் மாதிரி. அதனால பக்கம் எடுத்து தொட்டு கும்பிடுறோம். அதான் அவங்க ஜாமான தொட்டு கும்பிடுறோம். சரி, ஏன் ஜாமான எதுக்கே தொட்டு கும்பிடுற?
இதானே நாங்க செய்யறது. நானும் மருதமணி செய்யற தொழில் சாமான்
அது
கனவு கட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஐயா, அது நீங்க வச்சு அடிக்கிறது, அவர் அது போட்டு அவர் போட்டு அமுக்கிறது, அவன் அவர் அடிக்கிறது, அதை அடிக்கிறது, இது நாங்க போட்டு அடிக்கிறது.
அதான்டா மருதமணி பயிராடா கொடூரம்.
கொடூரமாடா.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க.